ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஒரு பயங்கரமான குட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2026க்கான group 4 shedule வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? group 4 shedule விட்டுட்டாங்க. எப்போ படிக்கிறது, இதுக்கப்புறம் எங்கே படிக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்க எல்லாமே புக்கை எடுத்து படிச்சுட்டு இருந்தவங்க ஓகே, படிக்காதவங்க பிளானரை பார்த்து கரெக்டாக ஷெடியூல் பண்ணி 1 இயர் டைம் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக உங்களுக்கு 1 இயர் டைம் இருக்குது. இன்றைக்கி 3/12 exam நடக்க போகிறது. 20/12/2026இல் group 4 exam 6/10 வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். கரெக்டாக 2 மாதம் டைம் கொடுத்துருக்காங்க. எலெக்ஷன்லாம் முடிஞ்சு பொறுமையாக 6-7 மாதம் கழித்து தான் வந்து எக்ஸாமே நடக்க போகுது. ஓகேங்களா? அதுமாதிரி பாருங்கள், combined technical service examination non interview post 8ஆம் மாதம் எல்லாமே எலெக்ஷன் முடிஞ்சு 8, 9, 10, 11, 12 தொடர்ந்து எக்ஸாம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2 பார்த்தீங்கன்னா 25/10, group 4 பார்த்தீங்கன்னா 20/12/2026. ஓகேங்களா? அப்ளை பண்ணுற டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் வந்து 6/10/2026 ரிலீஸ் ஆகும். ஓகே, யாரும் படிக்காத இருந்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஷெடியூல் போட்டு படிக்க ஆரம்பிங்க. நிறைய பேர் வந்து பிளான் பண்ணி சேர்ந்துருப்பீங்க, ஷெடியூல் நிறைய பேர் சேர்ந்துருப்பீங்க. நிறைய அகாடமிலாம் வந்து ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணிட்டாங்க எக்ஸாமுக்கு. புதுசாக திரும்பி இதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதனால் எல்லாருமே கரெக்டாக படிங்க. All the best. இந்த வாட்டி மிஸ் பண்ணுவீங்க, 1 மார்க் 2 மார்க்கில் மிஸ் பண்ணுவாங்க எல்லாம் 2026இல் கண்டிப்பாக விட்டுறாமல் பயங்கரமாக ஓடுங்க. விடாமுயற்சியோட அடித்து தூக்குங்க. 2026 நம்மளுக்கானதாக இருக்கணும். Okay friends, thank you.